அதே பிராமண கடப்பாறையை வைத்து இந்த தேர்தலில் தூக்கி நான் உடஞ்சி நொறுக்கல, பார்த்தே இருக்கு பார்த்தே இருக்கு. ஈழ விடுதலை போராட்டத்தை நசுக்கினார்கள் என்பது தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை பெருங்கனவை நசுக்கியது. இப்போது நம்மை ஒரு தொலைக்காட்சி காட்டாது, ஒரு ஊடகம் நாம் போட்டியிடுகிறோம் தேர்தல் என்பது கூட சொல்லாது. காரணம், தமிழ் தேசிய மக்கள் எழுச்சியுற்ற ஒரு அரசியல் வலிமையை பெறுவதை இந்திய திராவிட அரசியல் விரும்பாது, இந்தியமும் திராவிடமும் விரும்பாது. நடிகர் அவரை பேசும், அவருக்கு கோட்பாடும் இல்லை, கொள்கையும் இல்லை. அவர் என் மலை, என் காடு, என் நிலம், என் வளம், என் கடல், என் மொழி, என் வரலாறு, என் வழிபாடு, என் மக்கள் கல்வி, என் மக்களின் மருத்துவம் என்று பேசாது. ஏனென்றால் இது நமது கனவல்ல, நமது முன்னவர்கள் அவர்களின் கனவும் அல்ல, அவர்களுக்கு முன்னவர்கள். தொல்காப்பியனே தமிழரின் தொன்மை இலக்கண நூல் என்கிறான். ஆனால் அந்த தொல்காப்பியனே என்பனார் புலவர் என்று நூற்றுக்கும் மேற்பட்ட இடத்தில் பாடியிருக்கிறான். அவனுக்கு முன்னாடி பல பேர் இருந்திருக்கான். அது மாதிரி நமது முன்னவர்களுக்கு முன்னாடி பலாயிரக்கணக்கான பேர், ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக நமது முன்னவர்கள், நமது இன சொந்தங்கள் தூக்கி சுமந்து வந்த பெருங்கனவுதான் இந்த நிலத்தில் தமிழ் தேசிய அரசியல் எழுச்சி புரட்சி மாறுதல். இதே ஒரு குழப்பம், தமிழ் தேசியம் வேற்றுக்கிறவங்க சொல்லு போல. ஐயா கேட்கிறாங்க, மலையாளி மலையாளியா இருக்கும்போது, கன்னடன் கன்னடனா இருக்கும்போது, தெலுங்கர் தெலுங்கரா இருக்கும்போது, பீகாரி பீகாரியா இருக்கும்போது, குஜராத்தி குஜராத்தியா இருக்கும்போது, மராட்டிய மராட்டியனா இருக்கும்போது, நான் மட்டும் என்ன இருக்குடா திராவிடனா இருக்கணும்? இதுதான் பதில். ஒரு முகமுடியை போட்டிருக்கான் இந்தியன் ரொம்ப நாளா, எங்க தாத்தாவுக்கு போட்டிருந்தான். அப்புறம் அதை கிழிச்சு போட்டோன்னா எங்க அப்பனுக்கு திராவிடம்னு போட்டான். அதை எங்களை மாதிரி பிள்ளைய கிழிக்க எங்க முன்னோர்கள் எங்க அப்பைங்க வந்து கிழிக்கும் போது நீ இந்த சாதி அந்த சாதின்ட்டான், நீ தேவர் தேவேந்திரன்ட்டான், நீ படையாச்சி பறையன்ட்டான். இப்ப சொன்னவனை ஒரு அறைய போட்டு போடா நாங்கள் தமிழர்கள் தான் திமிரி எழும்புது செதற. என்ன கொடுமை. நாற்பத்தி எட்டு விழுக்காடு இருக்கோம் நாங்க, நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு இருக்கோம் நாங்க. அவன் இங்கிட்டு நம்மளுக ஒன்றரை நாங்க ரெண்டு கோடி வன்னியர், ஒன்றரை கோடி தேவர், ஒன்றரை ரெண்டு கோடி கவுண்டர். இப்ப அவன் ஒன்றரை கோடி உள்ள வந்துட்டான். யாரு அவன்? மொத்த கவுண்டரையும் இங்க ஒண்ணு சேர்க்க முடியாது, மொத்த வன்னியரையும் ஒண்ணு சேர்க்க முடியாது, மொத்த பறையரையும் ஒண்ணு சேர்க்க முடியாது. ஆனா வட இந்திய மொத்த பேரும் மொத்த மொழியில ஒண்ணு சேர்ந்துருவான். நீ நல்லா கவனிச்சு, நாம் ஒண்ணு சேர மாட்டோம். ஒரு சாதிக்குள்னா அங்க ஏழை பணக்காரன், அந்த தெருக்காரன், இந்த ஊருக்காரன், இந்த பிரச்சனை வந்துடும்.
அப்புறம் கட்சி படையாச்சி, அப்புறம் சாதி படையாச்சி. அதே மாதிரி பறையர்னா சாதி பறையர், அப்புறம் கட்சி பறையர், கவுண்டர்னா சாதி கவுண்டர், கட்சி கவுண்டர். இதெல்லாம் ஒன்று சேர்றது இல்லை. இதுல இந்திய உணர்வு, திராவிட உணர்வு முடிஞ்சுச்சு. ஆனால் வட இந்தியன் வர்றான் பாரு, அவன் மொழியில் இந்தியா, இந்தியால் ஒரே இடத்துல ஒரே கூட்டமா ஒண்ணு சேர்ந்துருவான். ஒன்றரை கோடினா ஒன்றரை கோடி தான். நான் இன்னும் எழுதி வச்சுக்க, ஒன்றரை கோடி பேரும் காங்கிரஸ் வாக்காளர் கூட கிடையாது, பிஜேபி வாக்காளர் தான். ஒன்றரை கோடி பேரும் பிஜேபி தான் போடுவான். இந்தியை திணித்தோம், எதிர்த்தாய். இப்ப இந்திக்காரனே திணிக்கிறோம், என்ன செய்வாய்? இவன் நம்மால் கத்துக்கிறான் அவன்கிட்ட, பாணிகராகே ஜல்தியாரோ காடிகராகே, இவன் அவன்கிட்ட பேசுறதுக்கு நம்மளுக்கு கற்பிக்கிறது என்ன? இந்தி தெரியாம எப்படி பானிபூரி சாப்பிடணும்? என்ன இதுக்குடா நான் பானிபூரி சாப்பிடணும் அவன்கிட்ட போய்? தமிழன் காசு நான் அவன்கிட்ட வர்றதுக்கு ஹிந்தி படிச்சுட்டு வரணுமா? அவர் எனக்கிட்ட வியாபாரம் பண்ண தமிழ் படிச்சுட்டு வர மாட்டாரா? எப்படி இருக்கு பாருங்க. இந்த நிலையை மாற்றுவதற்கு இருக்கிற தத்துவ கோட்பாடு வழிகாட்டுதல் தான் பேரறிஞர் குணா அவர்கள் நமக்கு பகுத்து வகுத்து தந்திருக்கிற திராவிடத்தால் வீழ்ந்தோம், தமிழியத்தால் எழுவோம். அப்போதான் தமிழினம் மீட்சியுறும், தமிழினம் ஆட்சி அதிகாரத்தை பெறும், பாதுகாப்பாக வாழும். இதை தவிர வேற நமக்கு வேற வழி கிடையாது. ஒவ்வொன்றிலும் வந்து மேம்போக்கான எழுத்து அல்ல, ஐயாவுடைய கருத்தும் எழுத்தும் ஆழமான ஆய்வு பதிவு தான் அது. அதனால அதை இவன் பூச்சாண்டி காட்டிட்டே இருப்பான். இவனை பாரு, இந்த வாட்டி பூச்சாண்டி காட்டுவான். அது நீங்க தமிழர் என்று சொன்னால் பார்ப்பனன் பிராமணன் நானும் தமிழன் என்று உள்ள வந்து விடுவானே. அந்த வார்த்தையை நல்லா கவனிங்களேன், நானும் தமிழன் தான் என்று உள்ள வந்து விடுவானே. அவன் எப்படி வருவானா? தமிழன் என்றுதான் உள்ள வருவானா. அப்ப தமிழன் என்று இருந்தால் உனக்கு என்ன? நான் உள்ள வர முடியாது, அதான் பிரச்சனை. பிராமண நானும் தமிழன் என்று உள்ள வந்துருவான். அப்ப அதுல உனக்கு என்ன பிரச்சனை? நான் உள்ள வர முடியாது. அப்ப திராவிடம் இருந்தாதான் வருவான். எந்த பிராமண எதிர்ப்பை வைத்து இவர்கள் திராவிட இருப்பை கட்டினார்களோ அதே பிராமண கடப்பாறையை வைத்து இந்த தேர்தலை தூக்கி நான் உடஞ்சி நொறுக்கல. பார்த்தே இருக்கு, பார்த்தே இருக்கு.